மகாபாரதம் பகுதி எண்பத்தி ஆறு முந்தைய தொடர்ச்சி. மாவீரன் அஸ்வத்தாமனுக்கு கூட அபிமன்யுவின் முன்னால் நிற்கும் தைரியம் இல்லாமல் போனது. அம்புகளை அவன் வரிசை கிரமத்தில் அனுப்பினாலும் அத்தனையும் அவன் பொடி பொடியாக்கினான். சிவபெருமானின் மைந்தன் முருகப்பெருமானை வெல்ல உலகில் யாரும் இல்லை. அதுபோல் இந்த வீர சிறுவனை வெல்வார் யார் என்ற கேள்வி எல்லோர் மனங்களிலும் எழுந்தது. துரியோதனனுக்கு இப்போது இக்கட்டான நிலை. ஒரு சிறு பையன் இத்தனை பேரை அழிக்கிறான் என்றால் துரோணர், கிருபாச்சாரியார், கர்ணன், அஸ்வத்தாமன், சகுனி போன்ற மாபெரும் சக்திகளை எல்லாம் புறமுதுகோட செய்கிறான் என்றால் அர்ஜுனன், பீமன் போன்ற மகா சக்திகளுக்கெல்லாம் நாம் எப்படி பதில் சொல்லப் போகிறோம் என்ற கவலையுடன் நின்றபோது மாவீரன் கர்ணன் அவன் முன்னால் வந்தான். துரியோதனன் அவனிடம், கர்ணா, அபிமன்யு நம்மவரை துவம்சம் செய்கிறான். இப்போது அர்ஜுனன் அவன் அருகில் இல்லை. அவனும் அவனோடு சேர்ந்து விட்டால் நம் தோல்வி எழுதப்பட்டதாக ஆகிவிடும். ஏதாவது செய், அபிமன்யுவை கொல். இதை தவிர நாம் உன்னிடம் சொல்வதற்கு வேறு ஏதும் இல்லை என்றான். கர்ணனும் அவனது கட்டளையை ஏற்று அபிமன்யு முன்னால் சென்றான். தன் பலம் முழுவதையும் திரட்டி அபிமன்யுவிடம் சண்டையிட்டான். அபிமன்யு அப்போது ஒரு தேரில் இருந்தான். அந்த தேரை நொறுக்கிய கர்ணன் சாரதியையும் கொன்றான். தேரிழந்து நின்ற அபிமன்யு களத்தில் குதித்தபோது அபிமன்யு அடங்கிவிட்டதாக கருதிய துச்சாதனனின் மகன் துச்சனி அபிமன்யுவின் மீது ஒரு அம்பை விட்டான். அதை அடித்து அடித்து நொறுக்கிய அபிமன்யு துச்சனியின் தலையை கொய்தான். இதை பார்த்த துரோணர் கோபத்துடன் அபிமன்யுவை தாக்கவே, ஆச்சாரியரே, தாங்கள் எத்தனை முறைதான் என்னிடம் தோற்று ஓடுவீர்கள்? ஒருவேளை என்னிடம் தோற்றோ தோற்றோடுவதே தங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது என்றால் அந்த மகிழ்ச்சியை நான் மீண்டும் மீண்டும் தங்களுக்கு தருவேன் என கேலி செய்து சிரித்தான். இந்த கேலி துரோணரின் கோபத்தை மேலும் கிளறவே அவர் அர்த்தசந்திர பாணம் ஒன்றை அபிமன்யு மீது தொடுத்தார். அந்த பாணம் அபிமன்யுவுக்கு மிகுந்த சோதனையை தந்தது. பல சாகசங்களை செய்ததும் பல்லாயிரக்கணக்கான வீரர்களை வீர ஸ்வர்க்கம் அனுப்பியதுமான அந்த சிறுவனின் வலது கை வாளோடு சேர்த்து துண்டிக்கப்பட்டு தரையில் விழுந்தது. இதோடு அபிமன்யு தொலைந்தான் என்று எல்லாரும் எதிர்பார்த்த வேளையில் இவன் தெய்வமோ என்று ஆச்சரியப்படும் வகையில் கீழே கிடந்த தன் தேர் சக்கரத்தை இடது கையால் எடுத்த அபிமன்யு தன் தாய்மாமன் கிருஷ்ணர் தனக்கு கற்றுத்தந்த மந்திரம் ஒன்றை சொல்லவே அந்த சக்கரம் சக்கராயுதம் போல் அவன் கையில் சுழன்றது. துரோணரும் மற்ற பகைவர்களும் விட்ட அம்புகளை அடித்து நொறுக்கியது. துரோணர் அவனிடம் அவனிடம் இருந்து தப்பித்தால் போதும் என தோல்வி முகத்துடன் திரும்பிவிட்டார். இப்போது துரியோதனன் ஜெயத்ரதனை, சிந்து தேச அரசன், அழைத்து, வீரனே, உனக்கு சிவபெருமான் அளித்த கதாயுதத்தால் அபிமன்யுவை கொன்றுவிடு என்று கட்டளையிட்டான்.
ஜெயத்ரதன் அந்த கதாயுதத்துடன் அபிமன்யு முன்பு வரவே அவன் தன் கையில் உள்ள சக்கரத்தை வீசிவிட்டு தனது கதாயுதத்தை எடுத்தான். இடது கையில் வைத்திருந்தாலும் கூட இருவரும் சமபலத்துடன் மோதினர். பல முறை ஜெயத்ரதன் தோல்வியின் விளிம்பிற்கே சென்று திரும்பினான். மிகவும் சோர்ந்து போனான். ஆனால் ஒரு கட்டத்தில் அபிமன்யு சோர்வடைந்த நேரமாக பார்த்து அவனது கழுத்தில் கதாயுதத்தால் ஓங்கி அடிக்க அபிமன்யுவின் தலை துண்டிக்கப்பட்டது. பதிமூன்றாம் நாள் போர் அபிமன்யுவின் யமனாக அமைந்துவிட்டது. இது கண்டு தர்மர், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகியோர், புதல்வனே, நீ இறந்தும் நாங்கள் உயிரை வைத்திருக்கிறோமே, உன்னை ஜெயத்ரதன் வெல்லவில்லை, சிவன் கொடுத்த கொன்றை மாலையும் அவரது கதாயுதமே வென்றிருக்கிறது என்றார். தர்மரோ மூர்ச்சித்தே வீழ்ந்து விட்டார். துரியோதனன், கர்ணன், சகுனி, ஜெயத்ரதன் ஆகியோர் இந்த சிறுவனின் இறப்பை பெரும் விழா போல போர்க்களத்தில் கொண்டாடி மகிழ்ந்தனர். கிருஷ்ணர் இதை அறிந்தார். இந்த விஷயம் அர்ஜுனனுக்கு தெரிந்தால் அவன் புத்திர சோகத்தால் இறந்து விடுவான் என்பதால் இந்திரனை வரவழைத்தார். தேவேந்திரா, உன் மகன் அர்ஜுனனை புத்திர சோகத்தில் இருந்து காக்க வேண்டியது உன் பொறுப்பு என்றார். அவனும் அதற்குரிய ஏற்பாட்டை செய்வதாக சொல்லி அவரை வணங்கி ஒரு முனிவராக வேடமெடுத்தான். அவன் களத்திலேயே தீ மூட்டி அதற்குள் விழப்போவது போல் நடித்தான். கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், வில் வித்தையில் சிறந்தவனே, இந்த முனிவர் தன் மகனை இழந்து விட்டார். புத்திர சோகத்தால் இந்த தீயில் விழுந்து உயிர்விடப் போவதாக சொல்கிறார். அவரை காப்பாற்று என்றான். அர்ஜுனனும் அவ்வாறே சென்று, முனிவரே, மனிதர்கள் பிறப்பதும் இறப்பதும் இயற்கைதானே, இதற்காக நீர் இறக்க வேண்டுமா? நீர் உயிருடன் இருந்தால் இன்னும் புத்திரர்களை பெறவும் வாய்ப்பிருக்கிறது. வாழ்வின் உண்மையை பிறருக்கு எடுத்துச் சொல்லும் முனிவரான நீரே இப்படி செய்யலாமா? மேலும் புத்திரர்கள் இறந்து விட்டால் எந்த பெற்றவராவது அவர்களோடு இறந்து போனதுண்டா என்றான். அப்போது இந்திரனாகிய முனிவன், ஏ அர்ஜுனா, பிள்ளை பாசம் பற்றி உனக்கென்ன தெரியும்? இருப்பினும் நான் உன் சொல் கேட்கிறேன். உனக்கு ஒருவேளை இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் நீயும் சாகக்கூடாது. அந்த உறுதிமொழியை தருவாயா என்றான். அர்ஜுனன் நடந்துள்ள விபரீதம் புரியாமல் சரி என சத்தியம் செய்து கொடுத்தான். பின்னர் முனிவர் அங்கிருந்து சென்று விட்டார். இப்போதுதான் கிருஷ்ணர் உண்மையை உடைக்க முற்பட்டார். அவரது கண்களில் இருந்து கண்ணீர் சிந்தியது. இது கண்ட அர்ஜுனன் கலங்கிவிட்டான். கண்ணா, மைத்துனரே, உமது கண்களில் கண்ணீரா? ஏதோ விபரீதம் நடந்துள்ளதோ என்று மனம் படபடக்க அவரை ஏறிட்டு பார்த்தான். தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.